ஒரு காலத்துல நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா பயப்படுவோம். 70ல இருந்து 90 வரைக்கும் படித்த மாணவர்கள் அவ்வளவு மரியாதை கொடுத்தோம் ஆசிரியர்களுக்கு. இன்றைக்கு ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்ல பயப்படுகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாம் அனைவருமே பிள்ளை பெறுவதிலே நாகரிகம் பார்க்கின்ற காரணத்தினால். எங்கள் வீட்டிலெல்லாம் 7 பேர்கள், 7 பிள்ளையும் பெற்று வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கு உங்கள் முன்னாலே நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இதே நாட்டில் தான் நானும் பிறந்துள்ளேன். உங்கள் காலம் வேறு எங்கள் காலம் வேறு என்றெல்லாம் வேக்கானம் பேசக்கூடாது. எல்லா காலமும் அன்றைக்கு இருந்த விலைவாசிகளும் அப்படித்தான் இருந்திருக்கும், இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிகளும் அப்படித்தான் இருக்கும். மனிதன் எண்ணிக்கையில் வேணாம் மாறுபடலாமே தவிர விலைவாசிகள் பொருளாதாரத்திலே ஒரே சீராகத்தான் நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகள், சரியான பிள்ளைகளை நாம் வளர்ப்பதற்கு தவறி விடுகிறோம். ஒரு ஒரு பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிறோம். அதிசயமாக 2 பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிறோம். ஒரு பிள்ளை செய்கின்ற தவறை தட்டி கேட்க முடியாத அளவுக்கு பெற்றோர்கள் அஞ்சி நடுங்குகின்ற வேலையில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், அவன் அடிச்சா கோவிச்சுக்கிருவான். ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், அடிச்சா கோவிச்சுட்டு ஓடி போயிருவான். ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி பெத்தவங்களை மிரட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அவன் நல்ல பிள்ளையாக நாட்டுக்கும் இருக்க மாட்டான், வீட்டுக்கும் இருக்க மாட்டான். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பெற்றவர்கள் எங்க காலத்தோட போயிடுச்சு. ஆசிரியரை மதிப்பது, பெரியவர்களை மதிப்பது, மூத்தோர்களை மதிப்பதெல்லாம் எங்க காலத்தோட போயிடுச்சு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் அடிக்கிறான். காரணம் என்ன? வீட்டுல ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கோம். அது நாட்டுக்கு வீட்டுக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க மாட்டேங்குது. முடி வெட்டுறதுல மக்கள் கண்டிக்க முடியல. பெத்தவங்க முடி வெட்டிட்டு போறான், அவனை கண்டிக்க முடியல. கண்டிச்சா ஓடி போயிருவான், செத்து போயிருவான். இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் எண்ணிக்கையை கூட்ட வேண்டும். 3% இருந்தவர்கள் இன்றைக்கு 22% இருக்கிறார்கள். இன்றைக்கு 80% இந்துக்கள் குறைந்து வருகிறோம் என்று சொன்னால் நாம் கடைபிடிக்கக்கூடிய இந்த முறையை மாற்ற வேண்டும். ஒரு காலத்திலே கண்ணு கட்டிய தூரம் எல்லாம் சொல்றோம் என்று சொன்னால் குடும்ப கட்டுப்பாடு மையம் இருக்கும். ஒரு முக்கோண படம் போட்டிருப்பான், அதுல 2 குழந்தை, ஒரு குழந்தை, 2 குழந்தையோட ஒரு தாய் தகப்பன் இருப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தைய மாத்தலாம். ஆனா இன்னைக்கு என்ன இருக்கு? கருத்தரிப்பு மையம் வந்துருச்சு. குழந்தை ஒண்ணு பெருக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம்.
எந்த பிள்ளைகளும் அரசு பள்ளிகள்ல நல்லா தான் சொல்லி தராங்க. நம்ம ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், நல்லா படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏறாத குதிரையில போய் ஏறுறோம். போய் 1 லட்சம் ரூபாய் கட்டினாதான் என் பிள்ளை நல்லா படிப்பான். எல்கேஜில யூகேஜில போய் 1 லட்சம் கட்டினாதான் என் பிள்ளை நல்லா படிக்குன்ற மனநிலைக்கு நம்ம வந்துடுறோம். நாங்கெல்லாம் வாத்தியார் அடிச்சா வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். இந்த கையை திருப்பி வச்சு ஸ்கேல இப்படி வச்சுட்டு அடிப்பாங்க. வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். சொன்ன எங்க அப்பா எங்களை தூக்கி போட்டு அடிப்பாரு, நீ என்ன செஞ்ச வாத்தியார் உன்னை அடிச்சாரு. இன்னைக்கு வாத்தியார் ஊன்னு சொன்னாலும் எங்க வீட்டுல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலே பூரா வரிஞ்சு கட்டி ஓடி போறான். வாத்தியார் ஸ்கூலை விட்டு மாறி ஓடிடுறான். காரணம் என்ன? ஒரு பிள்ளைய வச்சிருக்கோம். இந்த ஒரு பிள்ளையினுடைய வளர்ச்சி நாட்டுக்கு தீமை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்துல ரேஷன்ல 1 ரூபாய்க்கு அரிசி போடுறான். வாழணும்னா எப்படி வேணாலும் வாழலாம். இந்த ராணுவத்தில் எண்ணிக்கை, இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது. நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்துக்கள் கடைபிடிக்கக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு சிஸ்டம் தான். இதை முதல்ல மாற்ற வேண்டும். இன்னைக்கு பிள்ளைகிட்ட கேளுங்க, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாருப்பா சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. கேட்டுக்கிட்டீங்களா? காந்திஜி இதைத்தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான். ஒரு நபரால் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற முடியுமா? எண்ணற்ற தேசபக்தர்கள் இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மறைத்துதான் காங்கிரஸ்காரர்கள், கம்யூனிஸ்டுக்காரர்கள், திகாரர்கள் வரலாறு எழுதி வச்சிருக்கான். இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவர் காந்தி என்று. எண்ணற்ற தேசபக்தர்கள் இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். மங்கள் பாண்டேவை தெரியுமா? சந்திரசேகர் ஆசாத்தை தெரியுமா? சூர்யாசனை தெரியுமா? மாமன்னர் மருதுபாண்டியர்களை தெரியுமா? வஉசி சிதம்பரநாதர் பிள்ளைகளை தெரியுமா? இல்லை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? வீரன் வாஞ்சிநாதனை தெரியுமா? வீரன் அழகுமுத்து கோனை தெரியுமா? தீரன் சின்னமலையை தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இவர்களெல்லாம் உழைத்த உழைப்பு, இவர்களெல்லாம் செய்த தியாகம், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், இத்தனை தேசபக்தர்களால் உழைப்பில் வந்ததுதான் இந்த சுதந்திரம் என்பதை கூட மறைத்து இன்றைக்கு கல்வி திட்டங்கள் பாடமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலைஞரின் வரலாற்றின் பேரில் இப்பொழுது பள்ளிக்கூடங்கள், பெரியார் வரலாறு பள்ளி பாடத்திட்டத்திலே. இவர்களெல்லாம் யார்? இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னவர்கள். அவர்கள் பேரிலே இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே பாடத்திட்டங்களிலே பாடத்திலே அவருடைய வாழ்க்கை வரலாறு வருகிறது என்று சொன்னால், இந்த தேசத்திற்காக லட்சோப லட்ச மக்கள் ரத்தம் சிந்தி தூக்கு கயிறை முத்தமிட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு பாடத்திட்டத்தில் இல்லை. இழந்த சுதந்திர இந்தியா இழந்த திருநாட்டை மீண்டும் பெற்ற வீரவேந்தை வேலுநாச்சியாருடைய வரலாறு இன்னைக்கு இல்லை.
ஒரு வரலாறை மறைத்து இந்த தேசத்திற்கு இன்னும் 10 ஆண்டு காலத்திலே வரலாறு எழுதுவார்கள். வரலாற்று ஆசிரியர், பாடநூல் ஆசிரியர் யார்? பட்டிமன்ற சிரிப்பு பட்டிமன்ற பேச்சாளர் ஐ லியோனி, இன்னொருத்த சுபவீர பாண்டியன். இவங்கெல்லாம் பாடநூல் ஆசிரியராக இருந்தா மயிரா விளங்கு. இந்த நாட்டுல படிப்பெல்லாம் எப்படி விளங்கும்? பெண்களை ஆபாசமாக பேசுகின்ற பட்டிமன்ற பேச்சாளர் பாடநூல் ஆசிரியர் கழக தலைவராக இருந்தால், இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு தெரியுமா? இன்றைக்கு வாய்ப்பாடு தெரியுமா? எதுவுமே தெரியாது.